வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரல் பற்று. இவ்வுலகம் நிலை பெற்று இருப்பதற்குக் காரணம் கடமை தவறாது பெய்யும் மழையே. எனவே மழை அமிழ்தம் போன்றது. மழையாகிய அமிழ்தம் உயிர்கள் எல்லாவற்றையும் காக்கிறது. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. உணவுப் பொருள் உற்பத்தியாகவும் பருக நீராகவும் உதவுவது மழையே. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத் துள்நின்று உடற்றும் பசி. உலகைக் கடல் சூழ்ந்திருந்தாலும் மழை இல்லாவிடில் மக்கள் உணவின்றி வருந்தி மடிவர். ஏரின் உழஆர் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். மேகம் மழையைப் பொழிந்து உதவாவிட்டால் உழவர்கள் தங்கள் உழு தொழிலையே நிறுத்திவிட நேரும். உழவுத் தொழில் உயிர் காக்கும் தொழில். அது நடைபெற மழை வேண்டும். உலகை வாழ வைப்போர் உழவரே. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. மக்கள் வாழ்வைக் கெடுப்பதும் மழை வாழ்வைக் கொடுப்பதும் மழை. உலகில் மக்களுக்குக் கேடும் ஆக்கமும் மழையால்தான் வருகிறது. இதனால் மழையினது வலிமை இன்றியமையாதது. விசும்பின் துளிவிழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. வானத்திலிருந்து துளி மழையாவது பெய்தால்தான் பூமியில் புல் கூட முளைக்க முடியும். அது பொய்த்து விட்டால் புல்லும் தலை காட்டாது. கொடிய வறட்சியே ஏற்படும். மனித உயிர்கள் மடியும். நெடுங்கடலும் தண்ணீர்மைக் குன்றும் தடிந்தெழிலி தானல்லாது ஆகி விடின். கடலின் நீரை முகந்து மேலே செல்லும் மேகம் சூழ்கொண்டு மீண்டும் மழையைப் பொழியாவிட்டால் வற்றாத கடலும் வறண்டு விடும். கடலே வற்றுமாயின் உயிர் வாழ்க்கை ஏது? மேகம் தன் கடமையை மறந்தால் மக்கள் கடமை தவறுவது உறுதி. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. மழையே இல்லாமல் மிக்க வறட்சி நீடிக்குமானால் தெய்வங்களுக்கு எடுக்கும் விழாக்கள் நடைபெறா. பூஜையும் நின்று விடும். மழை வளம் இல்லையெனில் வழிபாடும் பூஜையும் செய்ய முடியாது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். மழை பெய்யாவிட்டால் வீட்டில் இருப்பவர் தானம் செய்யவும் முடியாது. காட்டில் துறவிகள் தவம் செய்யவும் முடியாது. நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. தண்ணீர் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. மழை இன்றேல் வறுமை தலை காட்டும். வறுமை காரணமாக மனிதன் தவறு பல இழைக்க நேரிடும். மக்கள் ஒழுக்கம் மழையால் நிலை பெறும்.